எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி ஜஸ்ட் மிஸ்லாம் நூலில் தான் தப்ப விட்டுட்டோம். அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம 4 4 2 4 4 3ன்னு கொடுத்துருந்தோம். ஏன்னா மிஷின் நம்பரில் 8 சி போர்டு வந்ததுனால அவனுடைய பவர் 3 அல்லது 2 வர மாதிரி இருந்ததுனால அப்படி கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் 4 4 4 8 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா போர்டில் எல்லா நம்பருமே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த எல்லா நம்பர்லையுமே போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் 8. சரிங்களா? ஏன்னா 478 அந்த மாதிரி மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 4 4 2 4 4 3 எடுத்து கொடுத்துருந்தோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகி போச்சு. காரணம் மிஷின் நம்பரில் 8ஆம் நம்பர் வந்ததுனால அதனால் மாற்றி கொடுத்தோம். சரிங்களா? அதனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் நூலில் தான் நம்ம 10வது ஏபிசியை மிஸ் பண்ணிவிட்டோம். இந்த மாதத்தோடைய 10வது ஏபிசியை மிஸ் பண்ணிட்டோம். பட் 2Dயில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 3D நம்பரில் 478 கொடுத்துருந்தோம், 2 2 4 4 கொடுத்துருந்தோம், 468 கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஏசியும் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம், ஏபியும் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் விட்டுட்டோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் 4 4 கொடுத்துருக்கோம், 4 8 கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கி வாய்ஸ் கொடுத்துருந்தேங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து எம்சி guessing குரூப்பில் வாய்ஸ் கொடுத்துருந்தேன். டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அதுவும் 1லேருந்து 5 நம்பருக்குள்ளே இருக்க நம்பர்ஸை டபுள்ஸ் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னே வாய்ஸ் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஹிட் ஆகி கொடுத்துருக்கு. சரிங்களா? வாய்ஸ் தெளிவாகவே கொடுத்துருந்தோம். 1ஆம் நம்பர்லேருந்து 5ஆம் நம்பருக்குள்ளே இருக்கக்கூடிய டபுள்ஸ் நம்பரை யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எம்சி guessing குரூப் யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம guessing பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் KLD சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு நம்பராகவே எடுத்து கொடுத்துருப்போம் 4 4 2.
478. கீழே பார்த்தீங்கன்னாலும் 4 4 3 கொடுத்துருப்போம். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 4 4 டாப் மோஸ்ட் நம்பரில் 4 4 கொடுத்துருப்போம். ஏன்னா டபுள்ஸ் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம், அதனால் கொடுத்துருப்போம். எல்லா நம்பரும் அப்படி தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி 4 8 கொடுத்துருங்க. ஒரு நல்ல ஒரு வினிங், ஒரு மாஸ் வினிங், சூப்பர் வினிங் தட்டி தூக்கியிருக்கும். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ 10 நாள் ஆக போகுது, சரிங்களா? 10 நாள் ஆக போகுது, 14 நாள் ஆச்சு. ஸோ சேரணும்னு ஆசைப்படுறவங்க 15க்குள்ளே கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதுக்கு மேலே டேஸ் கம்மியாக இருக்கும். எல்லாம் வந்து பிப்ரவரி மாத குரூப்லேயே வரும், எல்லா குரூப்லேயும் வந்துடும், யூடியூப் சேனல்லே வந்துடும் நினைக்காதீங்க. அது ஒரு வாட்ஸ்அப் சேனலில் நம்ம போடக்கூடிய ஒரு எம்சி guessing குரூப்புங்க. அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறதில்ல, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், இன்னொன்று ஷேர் பண்ண சொல்கிறோம். 1000 பேர் பார்க்குறீங்க, மீண்டும் அந்த 100 லைக் 200 லைக் வந்ததுங்க. இப்போ அது வந்து கம்மியாயிருச்சு. அதனால தான் நம்ம வீடியோ போடுறதில்ல. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக நான் சொல்கிறேங்க. உங்களுடைய ஆதரவு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அந்த சப்போர்ட் கொஞ்சம் கொடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற guessing கும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க. இப்போ ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4, பி போர்டில் 4, சி போர்டில் 8 ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 4 4 2 4 4 3 கொடுத்துருந்தோம். 478 468 கொடுத்துருந்தோம். 2 4 4 கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணிட்டோம். இல்லைனா இந்த மாதத்தோட 10வது வின்னிங்கு இப்போயே வாங்கியிருக்கலாம். பாதி மாதத்துலேயே 10 வின்னிங் வாங்குறோன்னா அடுத்த பாதி மாதத்துல 10 வின்னிங் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்போ 20 வின்னிங் பக்கமாக நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் ஜஸ்ட் மிஸ்ஸில் நூலில் தான் போயிருச்சு. ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 4 4 4 8 கொடுத்ததும் மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 1 to 5 நம்பருக்குள்ளே இருக்கிற டபுள்ஸ் தான் அதிகப்படியாக வரும், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்றதை வாய்ஸாகவுமே நம்ம போட்டிருந்தோம், சரிங்களா? 2:55க்கு நான் வாய்ஸாகவே போட்டிருந்தேன் guessing அனுப்பிட்டு. மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.